எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. சுவையான ஒரு தேங்காய் மிட்டாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. நம்ம நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான தேங்காய் மிட்டாய். ரொம்ப சிம்பிளாக, நெய்யெல்லாம் இதுக்கு தேவையே படாது. தேங்காய், வெல்லம், தண்ணி இவ்வளோ மட்டும்தான். இதை வச்சு சூப்பராக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக. ஏன்னா இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு வந்து இப்போ ஃபாஸ்ட் ஃபுட் உலகம் ஆயிட்டனால வந்து நம்ம சாக்லேட் அது மாதிரி தானே வாங்கி கொடுக்குறோம். ஸோ இது மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு வச்சு கொடுக்கலாம். இதுக்கு வந்து நான் நல்லா துருவின தேங்காய் நல்லா வந்து ஒரு கப்பு தேங்காய் நல்லா கோபுரமாக எடுத்துக்கிட்டேன். இது முடிஞ்ச அளவுக்கு முத்தின தேங்காவாக வேணாம், அதே மாதிரி எலசான தேங்காவும் வேணாம், மீடியமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதோட ஓரமாக வச்சிடலாம் அதை. அதோட ஒரு சாஸ்பேன் எடுத்துகிட்டு ஒரு கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி. வெல்லம் வந்து நல்லா இனிப்பு நல்லா தூக்கலாக இருக்கும், சூப்பராக. அப்போ தான் நல்லாயிருக்கும் தேங்காய் மிட்டாய்க்கு. அப்படி எனக்கு இனிப்பு வேணாம்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறலாம். இந்த வெ தண்ணியும் வெல்லமும் சேர்ந்து நல்லா ஒன்றா கொதிக்கட்டும். அதோட எந்த இதில் நம்ம தேங்காய் மிட்டாய் செய்ய போகிறோமோ அதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். அடிகனமான பாத்திரம் வச்சு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தா இந்த ஃபுல் ப்ராசஸ் நம்ம செய்யணும். அதோட துருவி தேங்காய் வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஏலக்காய் பொடியும் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளியும் சேர்த்துக்கலாம். இந்த மாவு வந்து நம்மளுக்கு பைண்ட் ஆகி வர்றதுக்கு கொஞ்சம் அரிசி மாவு போடணும். ஸோ மூணு டீஸ்பூன் அரிசி மாவையும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு மேலே அதிகமாக போட வேணாம், அப்புறம் டாமினேட் பண்ணிடும் நம்மளுக்கு அரிசி மாவு. இது வந்து பைண்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு மட்டும்தான் இந்த அரிசி மாவு போடுறோம், பச்சரிசி மாவு. இதெல்லாம் நல்லா வந்து இப்போ இதை ஒன்றா சேர்ந்து வேகணும். நம்ம அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ப்ராசஸ் நம்மளுக்கு வந்து எப்படியும் eight to ten minutes at least ஆகும். அப்படியே விட்டு விட்டு கலந்துக்கிட்டே இருக்கணும். ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு நான் கலந்துக்கிட்டேன். நம்மளுக்கு அந்த வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சாப்பில் வரும். அப்போ அந்த பாத்திரத்தை ஒட்டாமல் அழகாக அப்படியே வந்துடும். அது வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ நல்லா சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். அப்படி பூத்தாப்பில் வரும், நமக்கே தெரியும் இது ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஒட்டாமல் வரணும், அவ்வளோதான் பேனை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ என்ன செய்யலான்னா, இப்போ நம்மளுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி ஷேப் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, பட்டர் பேப்பர் இருக்கும் இல்லையா, அந்த பட்டர் பேப்பரில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
பண்ணிவிட்டு ஃபுல்லாக இதை எடுத்து வச்சுட்டு பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து ப்ரெஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த மாவு வந்து நல்லா வந்து அந்த மிட்டாயோட ஷேப்பில் வரும். அதனால தான் அப்படியே அந்த மாவு ஃபுல்லாக ஸ்மூதன் ஆகணும். எனக்கு வேணாம், நான் ஜஸ்ட்டு வந்து ரவுண்டாக பால்ஸ் மாதிரி போடுறேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த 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 இது ஸ்கிப் பண்ணிக்கலாம், இந்த இந்த ஸ்டெப்ஸை. இது நல்லா சூடாக இருக்க உடனே ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ என்ன செய்யலான்னா, கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்துட்ட பின்னாடி தான் நம்ம வந்து உருண்டை போட்டுக்கலாம். என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு எடுத்துகிட்டு உருண்டை போட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து தண்ணி பாட்டில் மூடி இருக்கோம் இல்லையா, கேப்பு, அதை வச்சு ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கலாம். நம்மளுக்கு இந்த ஷேப் வந்துருச்சு பார்த்தீங்களா? ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு குட்டீஸுங்களுக்கு செஞ்சு டப்பாவில் வச்சு எப்போல்லாம் சாக்லேட் கேட்குறாங்களோ அப்போல்லாம் இது மாதிரி கொடுத்துருங்க. ரொம்ப ஹாப்பியாக சாப்பிட்ருவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது வேறு இல்லையா, தேங்காய் வெல்லம் வேறு என்னது, அவ்வளோதான். நெய்யெல்லாம் இதில் எதுவுமே நான் சேர்க்கலை. ஏன்னா இதுக்கு நெய்யெல்லாம் தேவையே படாது. ஏன்னா அதிலே தேங்காயிலேயே எண்ணெய் விட்டுரும் இல்லையா. ஸோ நான் பாட்டிலோட கேப்பில் கூட நான் வந்து எண் நெய்யெல்லாம் சேர்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கை பிடிக்கிற சூட்லேயே இந்த இந்த ஸ்டெப்ஸை செஞ்சுட்டா தான், இல்லாட்டிக்கு இறுகிடும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இது மாதிரி செஞ்சு எல்லா தட்டுலேயும் எடுத்து வச்சாச்சு. Okay friends, thanks for வாட்சிங் அண்ட்.